பொதுவாக ஒரு வெற்றி பெற்ற இயக்குனர் ஒரு ஹீரோ கூட சேர்ந்தாங்கன்னா, அதாவது ஒரு மாஸ் ஹீரோ கூட கிளாஸ் ஹீரோ கூட சேர்ந்தாங்கன்னா அந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த படமாக வரும், மிகப்பெரிய வெற்றி படமாகும். அது வந்து தமிழ் சினிமாவுக்கே ஒரு புது ரத்தம் பாய்ச்சும் அப்படிங்கிறத வந்து பல கூட்டணிகள் மூலம் நம்ம பார்த்துருக்கோம். உதாரணமாக நடிகர் சூர்யாவை எடுத்துக்கிட்டாலுமே அவர் முதல் முறையாக இணைந்த புது இயக்குநர்களோட படங்கள் எல்லாமே தாறுமாறு ஹிட்டு தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கௌதம் கூட இணைந்து வந்து காக்க காக்கவாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலா கூட வந்து பாலா லைஃப் கொடுத்தாரு. பட் நந்தாக்கு அப்புறம் பிதாமகன் ஆகட்டும், அப்புறம் ஏஆர் முருகதாஸோட கஜினி, அப்புறம் வந்து கேவி ஆனந்தோட அயன், நம்ம ஹரியோட ஆறு வேலு, அந்த சிங்கம் வரிசை படங்கள் எல்லாமே இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்படிப்பட்ட படங்கள் மறுபடியும் கண்ணி ஆகுது. ஜெய்பி மூலம் ஞானவேல் அப்படிங்கிற இயக்குனர், அதுக்கப்புறம் வந்து சுதா கொங்கரா வந்து சூரரை போற்று பொன்னாலும் நடக்கலை, பட் சூரரை போற்று மிகப்பெரிய வெற்றி படம், சிறந்த படம், தேசிய விருதுல குவித்த படம். இப்படி சூர்யா எப்பெல்லாம் இளம் வெற்றி பட இயக்குனரோட சேர்றாரோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து தெரிக்கும். இப்பவும் அப்படிதான் ஒரு வெற்றி பெற்ற இயக்குனர், அதுவும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அந்த இயக்குனர் இப்போ தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அந்த இயக்குனரும் நம்ம நடிகர் சூர்யாவை சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வந்து கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சந்தித்து நாம் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் என்ன மாதிரியான கதை அப்படிங்கிற அந்த ஒரு வெள்ளோட்டத்தை மட்டும் சூர்யாட்ட சொல்ல சூர்யாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா உடனே இந்த ப்ராஜெக்ட் நம்ம ஆரம்பிக்கலாம், அதுக்கு முன்னாடி என்னுடைய கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறான். சரி, அந்த இயக்குனர் யாருப்பா அப்படின்னா வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் வெங்கி அட்லூரி தான். வெங்கி அட்லூரினா வேற யாரும் கிடையாது, நம்ம துல்கர் சல்மானும் நம்ம ராம்கியும் இணைந்து தெறிக்க விட்டு இப்போ தியேட்டரில் இப்பவும் ஓடிட்டு இருக்க கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி கலெக்ஷனை வசூல் பண்ண அந்த படம் மெகா ஹிட் படம் லக்கி பாஸ்கர் தான். இப்போ லக்கி பாஸ்கர் எவ்வளோ பேர் ஹிட் படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஓடிடியில் பார்த்தவங்களும் அந்த படத்தை பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அதே சமயம் தியேட்டர்லேயும் அந்த படத்துக்கு இப்பவும் கூட்டம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட மகத்தான வெற்றி படம். ஏற்கனவே தனுஷ் வச்சு வாத்திங்கிற வெற்றி படத்தை கொடுத்தாரு. ஆனால் லக்கி பாஸ்கர் எல்லாருக்கும் பிடித்த வெற்றி படமாயிடுச்சு. ஆல் டைம் பிளாக் பஸ்டர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு படம் கொடுத்துட்டாரு. ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவை சமீபத்தில் சந்தித்து பேசிக்கிறான். ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு சூர்யாவுக்கு கஜினி மாதிரி, அவர் காக்க காக்க மாதிரி, ஏன் நம்ம துல்கர் சல்மான் கம்மி தான் லக்கி பாஸ்கர் மாதிரியே மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். யாரெல்லாம் இந்த கூட்டணிக்காக ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.